சுகாதாரத்துறை அமைச்சகத்தோடும் தொடர்ந்து தொடர்பிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் கொரோனா வைரஸ் தாக்குதல் தொடங்கியதுமே அதனுடைய பாதிப்புகள், அதனால் ஏற்படுகிற பின்விளைவுகள் பற்றி அறிந்த W H O உடனடியாக மருத்துவ நெருக்கடி பிரகடனத்தை வெளியிட்டார்கள். மெடிசன் எமர்ஜென்சி என்கின்ற வகையில் உலகம் முழுவதும் ஒரு நெருக்கடி நிலையை டபிள்யூ எச் ஓவின் இயக்குநர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே திங்கள் ஐந்தாம் தேதி வரை ரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த நெருக்கடி, மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நெருக்கடி என்பது நீடித்தது. அதற்கு பிறகு மங்கி பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் பாதிப்பு உலகம் முழுவதும் பரவுகிறது என்கின்ற வகையில் செய்திகள் பரவத் தொடங்கியவுடனே W H O மீண்டும் ஒரு எச்சரிக்கையை விடுத்து, இந்தந்த நாடுகளில் இது பரவிக் கொண்டிருக்கிறது, எனவே உலக நாடுகள் இன்னென்ன நாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணிக்க வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டு அதன்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களிலும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சிறப்பாக செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னை, மதுரை, திருச்சி, கோவை போன்ற பல்வேறு பன்னாட்டு விமான நிலையங்களை நாங்கள் நேரடியாகவே போய் ஆய்வு செய்து விழிப்புணர்வு பதாகைகள் வைத்து தனி அறைகள் ஏற்பாடு செய்து ஒரு மருத்துவ டீமையும் அங்கே மருத்துவ குழுவையும் அங்கே அமைத்து அதற்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டோம். அதுவுமே ஒன்றுமில்லாமல் ஒரு பிசுபிசுத்த நிலைக்கு சென்று விட்டது. பெரிய அளவிலான பாதிப்பை இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏற்படுத்தவில்லை என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்த நிலையில் இந்த H M P V என்கின்ற இந்த வைரஸ் பற்றிய செய்தி தொடங்கியவுடனே நாமும் தொடர்ந்து அந்த கண்காணிப்பில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை டபிள்யூ எச் ஓவை பொறுத்தவரை இதுபோன்ற ஏதாவது அவசர கால நிலைகளில் அவர்களே அறிவிப்பார்கள். ஒவ்வொரு நாடும் என்னென்ன வகைகளில் இதை கண்காணிக்க வேண்டும், என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர்களே அறிவுறுத்துவார்கள். இதுவரை டபிள்யூ எச் ஓவின் சார்பில் எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லை. அதேபோல் ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பிலும் கூட இது மாதிரியான விளைவுகள் வருகிற போது அனைத்து மாநில அரசுகளுக்கும், குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சகங்களுக்கு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இந்த இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி இந்தந்த வகையில் நாம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுவும் கூட நேற்று மாலை வரை இல்லை. நேற்று மாலை நம்முடைய மருத்துவத்துறை செயலாளர் ஒன்றிய அரசு அவர்களின் மூலம் ஒரு கூட்டம் காணொலி வாயிலாக நடத்தப்பட்டது. அந்த காணொலி வாயிலாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் நம்முடைய துறையின் செயலாளர் உள்ளிட்ட டிபிஎச் போன்ற உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள். டெல்லியிலிருந்தும் அந்த செயலாளர் அவர்கள் பேசுகிற போது பல்வேறு விஷயங்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை, பதட்டப்படுவதற்கான எந்த சூழலும் இதில் இல்லை. இது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பரவிய வைரஸ். இரண்டாயிரத்தி ஒன்னில் இது முதன்முறையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்திற்கு முன்னா இரண்டாயிரத்தி ஒன்னுக்கு முன்னாலேயும் கூட இது இருந்திருக்க கூடும் என்றாலும் இது முதன் முதலில் கண்டறியப்பட்டது இரண்டாயிரத்தி ஒன்னில். எனவே இப்பொழுது நீங்கள் இந்த பிரசன்டேஷனில் பார்த்தீர்கள், இந்த பாதிப்பு வந்தால் ஒரு மூன்றிலிருந்து ஐந்து ஆறு நாட்கள் வரை சளி, இருமல் போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருப்பவர்கள், ஏற்கனவே உடல் நலம் குன்றிய நிலையில் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் அரசின் சார்பில் ஏற்கனவேயும் கூட இந்த பருவமழை தொடங்குகிற போது வருகிற காய்ச்சல், இருமல் போன்ற அந்த உபாதைகள் இருக்கிற போதே கூட முகக்கவசம் அணிவது, தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, பொது இடங்களுக்கு செல்லுகிற போது முகக்கவசங்களை அணிந்து செல்வது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பது என்பது தொடர்ந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து வருகிற ஒரு நிலை. கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் டபிள்யூ எச் ஓவின் தலைமை விஞ்ஞானிகளில் ஒருவராக இருந்த டாக்டர் சௌமியா சாமிநாதன் அவர்கள் கூட சொன்ன கருத்து ஒன்று இப்பொழுது நினைவு கூறப்பட வேண்டியது. இனிமேல் உலகம் முழுவதும் மக்கள் இதுபோன்ற வைரஸ்களோடு தான் நாம் போராடி வாழ வேண்டும் என்கின்ற நிலையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வைரஸ் எத்தகைய வைரஸ், எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது போன்ற விஷயங்களை நாம் மக்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டியது என்பது அவசியம். இந்த கொரோனா வந்த நேரத்தில் கொரோனா என்கின்ற வைரஸ், அதைத் தொடர்ந்து alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron என்று பல்வேறு வகைகளிலான அந்த வைரஸ் பாதிப்புகள் அப்பொழுது தொடர்ந்தது. அதில் வீரியமிக்க வைரஸ், வீரியம் குறைந்த வைரஸ் என்று பல பல வகைகள் இருந்தது. அன்றைக்கு அரசு எடுத்த நடவடிக்கைகள் ஆர் டி பி சி ஆர் பரிசோதனை மையங்களை அரசும் தனியார் மையங்களிலும் அதிகப்படுத்தியது. பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஏற்ற சிகிச்சைகள், இப்படி பல விஷயங்களை அன்றைக்கு அரசு சிறப்பாக செய்து அதை கட்டுக்குள் கொண்டு வந்தது. ஆனால் இந்த வைரஸை பொறுத்தவரை அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஒரு மூன்றிலிருந்து ஐந்து நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை. முன்னால் அந்த பாதிப்பு வந்தபோது ரெம்டெசிவிரை தேடிச் சென்றார்கள். ஆக்சிஜன் வேண்டும் என்கின்ற நிலையில் ஐசியூ வார்டுகளை தேடிச் சென்றார்கள். இப்போது அது மாதிரி எதுவுமே இல்லை. எந்த சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளாமல் தனியாக இருந்தாலே தானாகவே அது போய்விடும் என்கின்ற நிலையில் இருந்து வருகிறது. இது இன்று நேற்று வந்ததல்ல, தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளாகவே இருந்து வருகிற ஒன்று. எனவே இது பற்றி பெரிய அளவில் நாம் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் திங்களில் இந்தியா முழுமைக்கும் கூட இந்த we R D L ஆய்வகங்களின் மூலம் இந்த வைரஸ் பற்றி ஆராய்ச்சி செய்யப்பட்டு அதில் ஒரு எழுநூத்தி நாற்பத்தி எழுநூத்தி பதினாலு பேர்களுக்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்பது பேர்களுக்கு இந்தியா முழுமைக்கும் இந்த வைரஸ் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. என்றாலும் இப்பொழுது எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சேலத்தில் ஒன்றும் சென்னையில் ஒன்றுமாக இருவருக்கு இந்த வைரஸ் பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த இருவருமே அந்த சேலத்தை பொறுத்தவரை அவருக்கு ஏற்கனவே புற்றுநோய் பாதிப்புகள் மற்றும் உயர் ரத்த அழுத்த நோய், டயபெட்டிக் நீரிழிவு நோய் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகள் உள்ளடக்கிய ஒரு அறுபத்தி ஒன்பது வயதானவர். சென்னையை பொறுத்தவரை ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒருவருக்கு வந்திருக்கிறது. இருவருமே நலமுடன் இருக்கிறார்கள். நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல இருமல், சளி, அந்த சிறிய அளவிலான பாதிப்புகளுடன் தானாகவே சரியாக கூடிய நோய் பாதிப்புகளோடு இருப்பவர்கள் தான். எனவே இது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய சூழல் இல்லை. என்றாலும் இந்த வைரஸ் பற்றிய பெரிய அளவிலான வதந்திகள் இன்றைக்கு மக்களை பெரிய அளவில் அச்சுறுத்தி இருக்கிறது. நேற்றைக்கு நானும் கூட சீனாவிலிருந்து இங்கே தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவம் பயிலச் சென்ற ஒரு மாணவரின் பேட்டியை பார்த்தேன். அவர் காணொலி வாயிலாக சைனாவின் மார்க்கெட் பகுதி, மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளை எல்லாம் காட்டி யாரும் பதட்டப்படாமல் பயப்படாமல் சைனாவில் சகஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இது பதட்டப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற விஷயத்தை அவரும் கூட சொல்லியிருக்கிறார். எனவே இது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் இந்த நோய் பாதிப்புகள் என்பது யார் காய்ச்சல், இருமல், சளி போன்ற உபாதை உள்ளவர்கள் யார் போய் மருத்துவமனைகளுக்கு அல்லது ஆய்வகங்களுக்கு போய் பரிசோதனை செய்து கொண்டால் ஒரு பத்து இருபது பேரில் யாருக்காவது இந்த மாதிரியான இந்த வைரஸின் தாக்கம் இருக்கக்கூடும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இது பதட்டப்பட வேண்டிய ஒரு வீரியமிக்க வைரஸ் அல்ல.
ஒரு வீரியம் குறைந்த அளவிலான ஒரு வைரஸ் தான். இதை நாம் இது இது குறித்து கவலைப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. அதே நேரத்தில் இந்த நோய் பாதிப்பு உள்ளவர்கள், கூடுதலான ஏற்கனவே நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது பொதுவாகவே ஒரு மருத்துவ நியதி என்பது இப்போது வந்திருக்கிறது. பல நாடுகளில் அது கடைபிடிக்கவும் பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜப்பான் போன்ற நாடுகளில் சாதாரணமாகவே முகக்கவசம் இல்லாமல் யாரும் நடப்பதே இல்லை. இந்த மாதிரியான நோய் பாதிப்புகள் இருக்கிற நாடுகளில் முகக்கவசங்கள் அணிவதை எல்லோருமே இன்றைக்கு அவர்கள் ஒரு ஊக்குவிக்கப்படுகிறது அந்த நாடுகளில். அந்த வகையில் நாமும் கூட இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள், குறிப்பாக இந்த பருவமழையை ஒட்டி வருகிற இந்த நோய் பாதிப்புகளுக்கு இந்த பாதிப்புகள் இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது முகக்கவசங்களோடு சென்றால் நன்றாக இருக்கும், நல்லது. அதையே தலைப்பு செய்திகளாக்கி தமிழ்நாட்டில் முகக்கவசங்கள் அணிய வேண்டும், அமைச்சர் அறிவுறுத்தல் கட்டளை என்றெல்லாம் செய்திகளை தயவு செய்து போட்டு விடாதீர்கள். இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது முகக்கவசம் அணிந்து சென்றால் நல்லது. அதேபோல் இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவிக்கொள்வது, சானிடைஸ் செய்வது, தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, அதிக அளவிலான காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரியான பாதிப்புகள் சளி தும்மும் போதோ இருமும் போதோ அதனுடைய நீர் திவலைகள் மற்றவர்கள் மேல் படும். அது எந்த நோயாக இருந்தாலும் மற்றவர்களை தொற்றும். எனவே தொற்றும் நோய்கள், தொற்றா நோய்களின் பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியாக மனித இனம் உருவான நாளிலிருந்தே இருக்கிறது. அந்த வகையில் நாம் இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இந்த முகக்கவசத்தை இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளிக்கு செல்லுகிற போது அணிந்து செல்வது, அந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் மட்டுமல்ல எல்லோருமே கை கழுவுவது என்பது தினந்தோறும் ஒரு நாளைக்கு நாலைந்து முறை கை கழுவினால் ஒன்றும் எதுவுமே பாதிக்காது. அதனால் எந்த விதமான செலவும் இருக்காது, எந்த விரயமும் உடல் உறுப்புகளில் ஏற்படாது. எனவே அடிக்கடி கைகளை சுத்தப்படுத்திக் கொள்வது, இந்த மாதிரி நடவடிக்கைகளை நாம் முழுமையாக இருந்தாலே போதும். பெரிய அளவில் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. அரசை பொறுத்தவரை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் வருகிற செய்திகளை தொடர்ந்து கேட்டு அதற்கான விளக்கங்களை துறை துறையிடத்தில் கேட்டு எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்து வருகிறார்கள். எனவே இது குறித்து பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அந்த அவசியம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றிய அரசும் கூட இதையேதான் சொல்லி இருக்கிறது. எனவே W H O போன்ற உயர் அமைப்புகள் இது சம்பந்தமாக இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இது சாதாரண ஒன்றுதான். இது குறித்து அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்பெஷல் வார்ட்ஸ் ஏதாவது போட்டிருக்கோமா சார் ஹாஸ்பிட்டல்ல?
என்னம்மா?
ஹாஸ்பிட்டல்ல இதுக்காக ஸ்பெஷல் வார்ட்ஸ் ஏதாவது நம்ம ஃபார்ம் பண்ணணும் இல்ல கேக்குறேன்.
இல்ல, எதுவுமே இது தேவையில்லைன்னும் போது வார்டு தேவையில்லையே.
அந்த மாதிரி யாராவது வராங்க.
இல்ல, வார்டு தேவை. அதாவது தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு என்பது எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் இருக்கிறது. முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. ரெண்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் இருக்கிறது. இவ்வளவு பெரிய மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிற மாநிலம் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் வேற எங்கும் இருக்க முடியாது. இவ்வளவு பெரிய மருத்துவ கட்டமைப்புகளோடு இருக்கிறது. எனவே இதற்கென்று தனியாக எதுவும் தேவையில்லை. எது வந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறையின் கட்டமைப்பு மிக பலமாக இருக்கிறது.
இதுக்கான
வழக்கமா ஃபீவர் கோல்டுக்கு வர டேப்லெட்ஸே இதை வாங்கி போடலாம் தானே?
ஆமா, வழக்கமா மருத்துவர்கள் சாதாரணமாவே இந்த அதாவது இந்த வைரஸை பொறுத்தவரை எதுவும் செய்யாமல் இருந்தாலே தானாக போய்விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்றாலும் இந்த பருவ காலத்தில் வருகிற இந்த நோய் பாதிப்புகள், காய்ச்சல், இருமல் வந்தா மருத்துவர்களை அணுகி அவர்கள் தருகிற அந்த மருத்துவ முறையை மேற்கொண்டாலே போதும். அதுக்காக இப்ப சளி வந்தவங்க அத்தனை பேருமே போய் எனக்கு ஹெச்எம்பிவி இருக்கான்னு போய் பரிசோதனை பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் பதட்டம் என்பது. எனக்கு இந்த காய்ச்சல் வந்துருச்சு, காய்ச்சல் மருந்து சாப்பிட்டா போதும். அல்லது சளி பிடிச்சிருக்கு, தொண்டை வலி இருக்கு, காய்ச்சல் மருந்து, அது என்ன மருந்து டாக்டர் சொல்றாங்களோ அதை எடுத்துக்கினா போதும். எனக்கு ஹெச்எம்பிவி வந்திருக்குமான்னு நான் போய் பரிசோதனை பண்ணிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அது அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இன்னைக்கு இந்த சந்திப்பு.
இல்ல சார், இப்ப டெஸ்டிங் தேவையில்லைன்னா நம்ம எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ணுவோம்?
அதாவது அதை நான் இப்ப சொன்னேன். சாதாரணமா இப்ப சளி, தொண்டை இதெல்லாம் வந்து எப்பவுமே வருது. இப்ப காய்ச்சல் இப்ப பாத்தீங்கன்னா பருவமழை வருகிற போது தொண்டை வலியும் காய்ச்சலும் இருமலும் சாதாரணமா வரும், த்ரீ ஃபோர் டேஸ்ல போயிடும். அந்த மாதிரி போகல, ஏற்கனவே அவருக்கு நிறைய நோய் பாதிப்பு இருக்கு, நீரிழிவு நோய் இருக்கு, உயர் ரத்த அழுத்த நோய் இருக்கு, நிறைய நோய் பாதிப்பு இருக்கு. அவர் எப்படியும் போய் டெஸ்ட் எடுத்துப்பார். டெஸ்ட் எடுத்து தெரிஞ்சுக்கினா அதுல என்னென்ன மாதிரியான நோய் பாதிப்புகள் இருக்குன்னு மருத்துவர்கள் பார்த்து மருந்து தருவாங்க. இதுக்குன்னு பிரத்யேக சிகிச்சைகள் ஒண்ணும் இல்லைன்ற.
இப்ப இது குழந்தைங்களுக்கு தான் அதிகமா அஹ், வரும்.
இல்ல, நோய் பாதிப்பு, அதாவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற எல்லாருக்குமே எந்த வைரஸ் வந்தாலும் வரும். அது வீரியமான வைரஸா இருந்தாலும் வரும், வீரியம் குறைவான வைரஸா இருந்தாலும் வரும். அத உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப அவசியம். நம்ம உட்கொள்கிற உணவு முறைகள், உடற்பயிற்சிகள், இது ரெண்டு தான் ஒவ்வொரு மனிதனின் அந்த உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்களுக்கு வீரியமிக்க வைரஸா இருந்தாலும் சரி, வீரியமே இல்லாத வைரஸா இருந்தாலும் சரி தாக்கும். எனவே அது நம்ம வந்து நம்முடைய அந்த லைஃப் ஸ்டைல வந்து முழுமையா மாத்திக்கிறதுங்கிறது நல்லது.
சார், இப்ப இந்த இந்த மாதிரி இந்த ஹெச்எம்பிவியோட வைரஸ் தொடர்பான செய்திகள் வந்து பொதுமக்கள்கிட்ட வதந்தியா நிறைய இருக்கு.
இல்ல சார், ஒரே ஒரு சில பேருக்கு
அதை ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மானிட்டர் பண்றாங்களா?
இல்ல அதுக்காக இல்ல அதுக்காக தான் இது வரைக்கும் எச்சரிக்கை கொடுப்பாங்க. என்ன எந்தெந்த நாடு என்னென்ன மாதிரி பண்ணணும், எங்க எவ்வளவு பரவி இருக்கு, இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுப்பாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த தடவை தொடர்ச்சியா செக்ரட்டரி அவங்களோட டச்சில் இருக்கிறாங்க. எந்த விதமான பயமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லியிலையும் நேற்றுக்கு நடந்த மீட்டிங்ல பேசுனதுலயும் இதுதான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த நோய் பாதிப்புக்குள்ளான பேஷண்ட்டையும் கண்காணிச்சப்ப அவங்களுக்கும் எந்த சீரியஸ்னஸ் இல்ல. எல்லாரும் மூணு நாலு நாள்ல சரியாகி வீட்டுக்கு போயிடுறாங்க.
இப்ப கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது சாம்பிள்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து
இல்ல ஒரு சில பேருக்கு
இல்ல இப்ப இந்த விஆர்டிஎல் விஆர்டிஎல் என்கின்ற இந்த ஆராய்ச்சி அமைப்புகள் நிறைய இடத்துல இருக்கு.
நம்மளோட நம்மளோட நாலேஜுக்காக எடுக்கிறோமா?
மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கு. இது பரிசோதனை மையங்கள் நிறைய இருக்கு. பரிசோதனை மையங்கள் ஏற்கனவே மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள்ல, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்ல, தனியார் மருத்துவமனைகள்லயும் அதுக்கான பரிசோதனை மையங்கள் இருக்கு. அது அதுல வந்து ஒரு அதுக்காக எல்லாரும் போய் பரிசோதனை பண்ணிக்கணுங்கிறதும் இல்ல, இருக்கு ஒண்ணும் கவலை.
இல்ல இல்ல நம்ம கவர்மெண்ட் வாட்ச் பண்றதுக்காக ரேண்டமா ஏதாவது எடுக்கிறோமா அப்படின்னு.
ஆமா, அது இல்ல. இப்ப ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் இப்ப இந்த ரெண்டு பேருக்கான பாதிப்புங்கிறது கவர்மெண்ட் வாட்ச் பண்ணி தான் சொல்லியிருக்கிறது. தனியார் மருத்துவமனைகள்ல கூட இந்த மாதிரியான பாதிப்பு வந்தா அரசு தெரிந்து கொள்ளும். இப்ப வந்து அங்க எல்லா மாவட்டத்திலயும் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் துறை ஒரு பதினெட்டு பிரிவுகள் கீழே ஒரு மாவட்ட அலுவலர்கள் இருக்காங்க. அவங்க தனியார் மருத்துவமனைகளையும் தொடர்ந்து கண்காணிச்சு அங்க ஏதாவது இது மாதிரி பாதிப்புகள் சீரியஸ்னஸ் இருந்தா தெரிஞ்சு ஹெட் குவார்டர்ஸுக்கு சொல்லுவாங்க, இங்க இதை கண்காணிப்பாங்க.
அந்த ரெண்டு பேருக்கு எப்படி கம்யூனிகேஷன் வந்துச்சுன்னு ஏதாவது
இல்ல ஒரு சில வின்டர் சீசன்ல சார் ஒரு சில இந்த வின்டர் சீசன்றனால ஒரு சில பேருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், சில பேருக்கு அஞ்சு நாள் இருக்கும், ஒரு சில ஒரு வாரம் இருக்கும்.
அதிகபட்சமா ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் இருக்கும்.
ஸோ நம்ம வந்து குறைந்தபட்சம் வந்துட்டு எத்தனை நாட்களுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதுவும் பிளான் எதுவும் வச்சிருக்கோமா சார்?
இல்ல அதாவது இது ஒரு அஞ்சு ஆறு நாளுக்கு மேல போச்சுன்னா அவங்களுக்கே தெரியும். இந்த நுரையீரல் பாதிப்பு வந்ததுன்னா அவங்க கண்டிப்பா மருத்துவமனைக்கு வந்து ஆய்வு பண்ணிக்கணும். இந்த நுரையீரல் பாதிப்புக்குள்ளாகுபவர்கள் அந்த சளி தொல்லை இது அதிகமாகும் போது அது வழக்கமா அவங்க வந்து பண்ணிக்கிறதா. இது புதுசா வர்றது ஒண்ணு இல்ல, ஏற்கனவே இருக்கிற ஒண்ணுதான். அந்த ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணா போதும்.
சார், இப்ப சென்னையில ஒருத்தருக்கும் சேலத்துக்கும் ஒருத்தருக்கும் வைரஸ் தொற்று வந்திருக்கு. அவங்களுக்கு டிராவல் ஹிஸ்டரி இருக்கா சார்? எப்படி வந்தது?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இதுதான் நான் சொல்றேன், இது ஐம்பது வருஷமாவே இருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆகா விமானத்துல யாரும் போயிருக்க மாட்டாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே இது கண்டறியப்பட்டிருக்கிறது. டிராவல் ஹிஸ்டரி அது மாதிரி ஒண்ணு இல்ல. நன்றி.